வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 49. இந்த பாடல் முருகப்பெருமானின் அழகையும் அவர் தேவர்களை எவ்வாறு காத்து அருள் செய்கிறார் என்பதையும் விவரிக்கிறது. இந்த பாடல் திருச்செந்தூர் முருகப்பெருமானை போற்றி பாடும் பாடலாகும். மேலும் சந்தனம் மற்றும் குங்குமம் போன்ற பொருட்கள் முருகனின் அழகிய முகத்தில் எப்படி மின்னுகின்றன என்பதையும், பெண்கள் அழகுக்கு ஒப்பான கண்களை கொண்டு அவர் பெண்களை அழைக்கிறார் என்றும் விவரித்து பாடப்படுகிறது இந்த பாடல். அழகான கண்களும் அந்த அழகிய கண்களால் அழைக்கும் பெண்மையை ஒப்பான தோற்றமும் முருகப்பெருமானிடம் உள்ளது என்பதை அருணகிரிநாதர் இந்த பாடலின் மூலம் குறிப்பிடுகிறார். குழைக்குஞ்சந் தனச்செங்குங் குமத்தின்சந் தநற்குன்றங் குலுக்கும்பைங் கொடிக்கென்றிங் கியலாலே குழைக்குங்குண் குமிழ்க்குஞ்சென் றுரைக்குஞ்செங் கயற்கண்கொண் டழைக்கும்பண் தழைக்குஞ்சிங் கியராலே உழைக்குஞ்சங் கடத்துன்பன் சுகப்பண்டஞ் சுகித்துண்டுண் டுடற்பிண்டம் பருத்தின்றிங் குழலாதே உதிக்குஞ்செங் கதிர்ச்சிந்தும் பிரபைக்கொன்றுஞ் சிவக்குந்தண் டுயர்க்குங்கிண் கிணிச்செம்பஞ் சடிசேராய் தழைக்குங்கொன் றையைச்செம்பொன் சடைக்கண்டங் கியைத்தங்குந் தரத்தஞ்செம் புயத்தொன்றும் பெருமானார் தனிப்பங்கின் புறத்தின்செம் பரத்தின்பங் கயத்தின்சஞ் சரிக்குஞ்சங் கரிக்கென்றும் பெருவாழ்வே கழைக்குங்குஞ் சரக்கொம்புங் கலைக்கொம்புங் கதித்தென்றும் கயற்கண்பண் பளிக்குந்தின் புயவேளே கறுக்குங்கொண் டலிற்பொங்குங் கடற்சங்கங் கொழிக்குஞ்செந் திலிற்கொண்டன் பினிற்றங்கும் பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.